Thanks சொல்லணும். கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு. நீங்கள் ஹாப்பி தானே சார்? அதுதான் ரொம்ப முக்கியங்க. ஓகே, thank you sir. அடுத்தது வந்து கமலா சினிமாஸ் பிரதர், உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சுது. How much you love. அந்த கேக் எங்கள் பர் என் பர்த்டே கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கேக் வெட்டல. ஆனால் என்னை படத்துக்காக அவ்வளோ பெரிய கேக் வாங்கி ரொம்ப நல்லா டேஸ்டி. எங்கே வாங்கினீங்க அந்த கேக்கு? ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ அடிக்கடி வரோம் நாங்கள். வெறும் படத்துக்கு தான் வரோம் கிடையாது, சும்மா கூட கேக் வெட்டி கூப்பிடலாங்களே. Okay, we love you brother, thank you so much. Kamala is always special to us. Okay, thank you. And இந்த படத்துடைய இசையமைப்பாளர் சந்தோஷ் தயாநிதி, எல்லா இன்டர்வியூலையும் நம்ம ராம் சார் சொல்லுவார் ஆபத் பாந்தவனாக வந்தார் அப்படின்ட்டு. அது உண்மைதான் அது. ஏன்னா குறுகிய காலத்தில் அவ்வளோ கேட்சி சாங்ஸ் ஒவ்வொன்றும் கேட்சி. அது அட் the same time வந்து யுவன் இந்த படத்துக்கு இல்லைன்ற விஷயத்தை எங்கேயுமே நம்ம தோணவே வைக்கல. Brother, you rock it, still long way to go and you blessed. இந்த மாதிரி ஒரு டெபியூ கிடச்சிது. உங்கள் பக்கத்தில் எடிட்டர் பிரதர் எப்படின்னா ஏன் ஏன் அவங்கெல்லாம் குவைட்டாக இருக்காங்கன்னா உண்மையிலே ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப நிறைய பேச மாட்டாங்க. இல்லை இல்லை இது மாதிரி தான் எதனா மைக் கச்சா உண்மையை சொல் உண்மையை சொல்லிடுறேன் சார். இதுக்கு பற்றி இவ்வளோ நாள் சிரிக்காதவங்க இதுக்கு ஏன் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் படத்தை பார்த்தீங்க, நடிச்சிருக்க, அதெல்லாம் கூட தெரிய தெரியலையா பிரதர்? ஆனால் அவங்க ஒர்க் எக்ஸ்ட்ரானரி. அது ராம் சார் விட மாட்டார். அண்ட் ராம் சாரோட ஒர்க் பண்ணது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் மிதுல் மிதுல் வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ ஒரு என்னோடய சன் மாதிரி தான் அந்த படம் ஃபுல்லாக நான் பண்ணது. இந்த படத்தில் வர அப்பா வந்து நான் ரியல் லைஃப்பில் இருக்க அப்பா தான். ஆனால் வந்து உண்மையிலேயே மித்துலோட அப்பா அது மாதிரி தான். ஸோ டாடா இங்கே இருக்காரா? வரல இன்னைக்கு. இருக்காரா? எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு டாடா? கை காட்டுங்க எல்லாருக்கும். அவர் தான் உண்மையான அன்போட அப்பா. அவன் அம்மா அங்கே இருக்காங்க. Thank you so much. நீங்கள் உண்மையிலேயே மித்துல் நினச்சி ரொம்ப பெருமையாக பெருமையாக இருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தேட்டர்ஸ்லையும் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி மித்துலை பார்த்தீங்களோ அதோட ராம் சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. மித்துல், ஆமாம், நீ நல்ல நடிகன் ஆகணும்னா தயவுசெய்து என்னோடய எல்லா படத்தையும் பார்க்காத. நல்ல டான்ஸர் ஆகணும்னா அது பாரு, ஏன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே. ஸோ இப்போ வந்து ராம் சார் போகிறதுக்கு முன்னாடி போர் அடிக்கலைல்ல? இது நான் வெளியில் வரணும்னு பேசலை, சும்மா ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன். இன்னைக்கு ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல. ஓகே, ரெக்கார்ட் பண்ணலன்னா இன்னும் ஜாலியாக பேசுகிறேன். அதான் பயமாக இருக்குது, எடிட் பண்ணி எடிட் பண்ணி பேசுகிறேன். ஸோ இங்கே வந்து ராம் சாரோட டீம் இருக்குது. எல்லாம் கை தூக்குங்கப்பா அப்படியே. ஏன்னா எல்லா பேரையும் படித்தேன்னா.